அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மாயின். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இஸ்லாமிய வரலாற்றில் சில இந்த காணொலியில பனிரெண்டாவது பாகமாக ஆதமுடைய மக்களின் முதுகுகளிலிருந்து நம் அனைவரையும் வெளிப்படுத்தி அல்லாஹ் நான் உங்கள் இறைவன் அல்லவா என்று நம்மகிட்டேருந்து சாட்சியம் கூறி என்ன நம்மளை சாட்சி ஆக்கியிருக்கிறான் என்பதை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். இதுல இதுல ஆதமுடைய மக்களின் முதுகுகளிலிருந்து அவர்களின் சந்ததிகளை உமது இறைவன் வெளியாக்கி அவர்களை அவர்களுக்கு எதிரான சாட்சிகளாக ஆக்கினான் என்று அல்லாஹ் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூறுவது போன்று உம்மத்து அனைவருக்கும் மனிதர்கள் அனைவருக்கும் கூறியுள்ளான். இதை நான் உங்கள் இறைவன் அல்லவா என்று கேட்டான். ஆம், இதற்கு சாட்சி கூறுகிறோம் என்று நாம் அனைவரும் கூறினோம். இதை விட்டும் நாங்கள் கவனமற்று இருந்து விட்டோம் என்றோ, இதற்கு என் முன் எங் இதற்கு முன் எங்களின் முன்னோர்கள் இணை கற்பித்தனர் என்றோ, அந்த வீணர்களின் செயலுக்காக எங்களை நீ அழிக்கிறாயா என்றோ கியாம நாளில் நீங்கள் யாரும் கூறாது இருப்பதற்காக இவ்வாறு நாம் உங்களிடம் உறுதிமொழி எடுத்தோம் என்று அல்லாஹு ரபுல் ஆலமீன் திருமறை குரான்ல ஏழாவது அத்தியாயம் நூத்தி எழுவத்தி ரெண்டு நூத்தி எழுவத்தி மூணு இறுதியாக நூத்தி எழுவத்தி நாலுல அல்லாஹ் என்ன கேட்கிறான், அவர்கள் திருந்துவதற்காக இவ்வாறே நாம் சான்றுகளை தெளிவுபடுத்துகிறோம் என்பதாக சொல்லி காட்டுகிறான். ஆக நம்ம இந்த உலகத்துல விளங்கி திருந்தி அல்லாவை மட்டுமே வணங்க வேண்டும். அல்லாவுடைய திருமறை குரான் அவன் வழங்கியிருக்கிற சட்டத்திட்டங்களை திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலக மூலமாக எதை மார்க்கம் என்று நமக்கு சொல்லி தந்திருக்கிறானோ அந்த அடிப்படையில நாம இந்த உலகத்துல வாழணுங்கிற அடிப்படைக்காக அல்லாஹ் இதை நமக்கு சொல்லி காட்டுறான். ஆக நம்ம உறுதிமொழி அளிக்கிறோம். மனிதர்கள் அனைவரும், அவங்க முஸ்லீம்களாக இருக்கட்டும், கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், இந்துக்களாக இருக்கட்டும், வேற யாரா இருக்கட்டும், அனைவரும் நாம வாக்குறுதி கொடுத்துருக்கோம். நம்மள்ட்ட அல்லாஹ் வாக்குறுதி எடுத்திருக்கிறான் என்பதை கவனத்தில் கொண்டு முழுமையாக இந்த உலகத்துல அனைத்து செயல்களையும் செயல்படுவதற்கு முன்னால் சிந்தித்து செயல்பட வேண்டும் என்பதை ஒரு கோரிக்கையாக உங்கள் முன் இந்த காணொலியின் மூலமாக வைக்கிறேன். இதனுடைய மேலதிக விவரங்களை டிஸ்கிரிப்ஷன்ல பதிவு செஞ்சிருக்கேன். தவறாம அனைவரும் படிச்சிருங்க. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா.